அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சௌமியாவை பாக்குறான். பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போயிடுது. இப்ப அம்மாவே ஒரு நாள் கூட்டிட்டு வந்து எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றான். அவங்க அம்மாவே எப்படியோ அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்துறாங்க. இப்ப அந்த பொண்ணுகிட்ட பேசி பழகி ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மா பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. கூட யாராச்சும் ஃப்ரெண்டை கூட்டிட்டு கடான்னு சொல்லிட்டு சொல்லிருப்பாங்க. ரெண்டு ஒர்க் இருக்குன்னு சொல்லி இவன் தூங்க வச்சுட்டு கிளம்பிடுவா. எழுந்து பார்த்தா யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு பயப்படும் போது பக்கத்து பிளாட்ல இருக்க பொண்ணு ஆண்டி சாவி எடுத்துட்டு போயிட்டாங்க. வரதுக்கு லேட் ஆகும், அது வரைக்கும் உங்க வீட்டுல கொஞ்ச நேரம் தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றா. இவனும் சந்தோஷம் மாமான்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறான். அந்த பொண்ணு எனக்கு ஏதோ வேலை இருக்கு, வெளியே கிளம்புறேன்னு சொன்னா கூட விடாம இவன் டோரை லாக் பண்ணி வச்சிடுறான். இப்ப யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா சௌமியா தான் வந்து. அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு இதுதான்டா சாக்குன்னு சொல்லிட்டு தலை தெறிக்க அங்கிருந்து ஓடி போயிடுறா. யாரு அந்த பொண்ணு இப்படி ஓடுறான்னு சொல்லிட்டு இவ்வளவு சந்தேகமா கேக்குறா. பக்கத்து வீட்டு பொண்ணு தான் சொல்லிட்டு இவனும் ஏதோ சொல்லி சமாளிச்சுடுறான். ரெண்டு பேருமே பேசிட்டு ஜாலியா இருக்கும்போது இவன் டைரியில எக்ஸோட போட்டோ இருக்கும். பின்னாடி I love யூன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பான். இத பாக்குற அந்த பொண்ணு தப்பா எடுத்துக்கிட்டு நீ ஒரு சீட்டர்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக பாக்குறா. அந்த பொண்ணு போயிட்டா தனியா ஒரு பொண்ணு இருக்கிறதுக்காகவே அந்த பொண்ணை போக விடாம இப்ப அதே இடத்துல கட்டி போட்டுடுறான். இப்ப இங்கிருந்து ஓடி போன பொண்ணு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்பா போல. இப்ப போலீஸ் வந்து இவன் கூட்டிட்டு போயிடுறாங்க. இவனுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட எல்லாம் பேச வச்சு எப்படியோ வெளியே வந்துடுறான். இவனும் அவனுக்கு இருக்கிற பிரச்சனையை ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு அந்த பொண்ணுக்கும் அவன் மேல தப்பு இல்லைன்றதை புரிய வைக்கிறான். கடைசியில ரெண்டு பேருமே இப்ப ஒண்ணு சேர்ந்துடுறாங்க.